கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நாம் வாசித்த இந்த சங்கீத பகுதியிலே தாவீது ராஜா சொல்கிறார், மோசேக்கு ஆரோனுக்கு எதிராக பேசினபடியினாலே தாத்தான் அபிராம் கூட்டத்தாராகிய துன்மார்க்கரை பூமி பிளந்து விழுங்கி போட்டது. ஓரேபிலே தேவனை மறந்து கன்றுக்குட்டியை நமஸ்கரித்தார்கள். எகிப்திலே தேவன் செய்த அற்புதங்களை மறந்தார்கள். ஆகையால் தேவன் அவர்களை நாசம் பண்ணுவேன் என்றார். ஆனால் ஜனங்களை தேவன் அழித்து போடாதபடிக்கு மோசே திறப்பின் வாசலில் நின்றார். கர்த்தரின் சத்தத்திற்கு செவிகொடாமல் முறுமுறுத்தார்கள். அதனால் அவர்களுக்கு விரோதமாக தேவன் கையை எடுத்தார். அவர்கள் வனாந்தரத்தில் மடியவும் தேசத்தில் சிதறண்டும் போனார்கள். தேவன் இல்லாத பாகாலுக்கு படைத்தவர்களை புசித்தபடியினாலே அவர்களுக்கு வாதை வந்தது. பினெகாஸ் நியாயம் செய்தபடியால் வாதை நிறுத்தப்பட்டது. மேரிபாவின் தண்ணீர் கண்டையிலே கர்த்தருக்கு கோபம் உண்டாக்கினபடியால் அவர்கள் நிமித்தம் மோசேக்கு பொல்லாப்பு வந்தது என்பதாய் சங்கீதக்காரனாகிய தாவீது இந்த வசனங்களிலே சொல்கிறார். நாம் தியானத்துக்காக எடுத்துக்கொண்டதான வசனம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை வாசிக்கலாம். இருபத்தி மூன்றாவது வசனம்.
ஆகையால் அவர்களை நாசம் பண்ணுவேன் என்றார். அப்பொழுது அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மோசே அவர்களை அவர் அழிக்காதபடிக்கு அவருடைய உக்கிரத்தை ஆற்றும் பொருட்டு அவருக்கு முன்பாக திறப்பின் வாசலில் நின்றார்.
அல்லேலூயா. திறப்பின் வாசலிலே நின்றான் மோசே. அப்பொழுது அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மோசே அவர்களை அவர் அழிக்காதபடிக்கு அவருடைய உக்கிரத்தை ஆற்றும் பொருட்டு அவருக்கு முன்பாக திறப்பின் வாசலிலே நின்றான். அல்லேலூயா. இஸ்ரவேலருக்கு எதிராக வந்த தேவ கோபத்தை ஆற்றும்படியாய், இஸ்ரவேலரை பாதுகாக்கும்படியாய் தேவனுக்கும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் நடுவாக இப்பொழுது மோசே நிற்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்காக பரிந்து பேசுகிறவனாக திறப்பின் வாசலிலே மோசே நின்று கொண்டிருக்கிறார். அதனாலே இஸ்ரவேல் ஜனங்கள் பாதுகாக்கப்பட்டார்கள். இது தேவாதி தேவன் கோபத்திற்கு காரணம் என்னவென்றால், இஸ்ரவேலர் ஓரேபிலே ஒரு கன்றுக்குட்டியை உண்டாக்கி அதை அவர்கள் பணிந்து கொண்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. விக்கிர ஆராதனை செய்தார்கள். தங்களை அதிசயமாய் அற்புதமாய் நடத்தி வந்த தேவாதி தேவனை மறந்து வெகு சீக்கிரமாக அவருடைய அற்புதங்களை எல்லாம் மறந்தவர்களாய், அவருடைய வல்லமையை உணர்ந்தும் உணராதவர்களாய் அவர்கள் விக்கிர ஆராதனை செய்வர்களாய் இருந்தபடியினாலே தேவாதி தேவனுக்கு மிகுந்த கோபம் உண்டாயிற்று.
விக்கிர ஆராதனையை தேவன் மிகவும் அதிகமாய் வெறுக்கிறார். அதிலே அவர் சொல்லுகிறார், இந்த மக்களை, இந்த ஜனங்களை நான் நாசம் பண்ண போகிறேன் என்று சொல்லுகிறார். இந்த ஜனங்கள் நாசம் பண்ணி விடாதபடிக்கு தேவனால் அழிந்து போகாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக மோசே திறப்பின் வாசலிலே நிற்கிறார். இஸ்ரவேலர் மேல் கோபம் கொண்டு அவர்களை நாசம் பண்ண போகிறேன் என்று மோசேயிடம் கூறுகிறார். ஜனங்களிடத்தில் அல்ல, மோசே இடத்திலே தேவன் நிறைய பிரமாணங்களை சொன்னார். இஸ்ரவேலர்கள் கடைபிடிக்கும்படியாய் நிறைய பிரமாணங்களை கட்டளைகளையும் மோசே இடத்தில் சொல்லுகிற தேவாதி தேவனாகிய கர்த்தர் முதல் பிரமாணமாக சொல்லுகிற வார்த்தை நீங்கள் அதில் வாசித்து பார்த்த பார்த்தீர்கள் என்றால் தெரியும். என்னை அன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தையாகிலும் யாதொரு விக்கிரகத்தையாகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். இதுதான் தேவாதி தேவன் இஸ்ரவேலருக்காக மோசே இடத்திலே சொன்ன முதல் பிரமாணம். ஏனென்றால் விக்கிர ஆராதனை அவர் அவ்வளவாய் வெறுக்கிறார். தன்னுடைய மக்கள், தன்னுடைய ஜனங்கள் தன்னை மறந்து விக்கிராராதனை செய்யும் போது அவர் கோபப்பட்டவராய் இப்பொழுது அவர்களை அழித்து போடலாம் என்று நினைக்கிறார். அப்படி நீங்கள் விக்கிர ஆராதனை செய்தால் நான் எரிச்சல் உள்ள தேவனாக இருப்பேன் என்று அந்த வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. உபாகமம் பதிமூன்றாம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால் இந்த விக்கிர ஆராதனையை பற்றி நிறைய சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் முக்கியமாக என்ன சொல்லலாம், எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விக்கிர ஆராதனை செய்கிறவர்களையும் இதை செய்கிற ஆலோசனை தன் பண்ணுகிற ஆலோசனை கொடுக்கிற ஒரு மனிதன் இருப்பானேயானால் அவன் கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அவ்வளவாக தேவாதி தேவன் விக்கிர ஆராதனை வெறுக்கிறார். விக்கிர ஆராதனை செய்வதற்காக ஒருவன் ஆலோசனை பண்ணினாலோ இல்லை அதற்கு ஒரு யோசனை ஐடியா கொடுத்தாலோ அவன் கொல்லப்பட வேண்டும். அப்படி என்றால் விக்கிர ஆராதனை என்பது தேவனுக்கு மிகவும் மிகவும் ஒரு வேண்டாத பிடிக்காத ஒரு காரியம். இந்த நாட்களிலே அதிகமாக செய்யப்படுகிறதான பாவம் இந்த விக்கிர ஆராதனை. தேவனுக்கு விரோதமான ஒரு பாவமாக விக்கிர ஆராதனை காணப்படுகிறது. நீங்கள் எசேக்கியேல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஓரு வசனம் முப்பத்தி ரெண்டு வசனங்களை வாசிப்பீர்கள் என்றால், இந்த விக்கிர ஆராதனை செய்து அழிந்து போகிறதான மக்களுக்காக தேவன் திறப்பின் வாசலிலே மோசே நின்றது போல இப்பொழுது அங்கே அந்த வசனத்தை வாசிங்க. நீங்க நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவரையும் காணேன். ஆகையால் நான் என் கோபத்தை ஊற்றி என் மூர்க்கத்தின் அக்னியால் அவர்களை நிர்மூலமாக்கி அவர்களுடைய வழியின் பலனை அவர்கள் தலையின் மேல் சுமர பண்ணுவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் என்றார். ஏன்னா இந்த விக்கிர ஆராதனை செய்து அழிந்து போகிறதான மக்களுக்காக இந்த தேசத்தை தேவன் அழிக்காமல் இருப்பதற்ப இருப்பதற்காக இப்பொழுது திறப்பின் வாசலிலே நிற்பதற்காக ஒரு மனிதனை தேடுகிறார். அன்று இஸ்ரவேல் ஜனங்களை பழைய ஏற்பாட்டு காலத்திலே மோசே திறப்பின் வாசலில் நின்று பாதுகாத்தார். நடக்கிறதான இந்த நாட்களிலே அதே பாவம், அதே விக்கிர ஆராதனை நடந்து கொண்டிருக்கிறதான இந்த வேளையிலே இப்பொழுது தேவன் அவர்களை மோசேயை போல திறப்பின் வாசலிலே யாராவது நின்று அந்த மக்களை காப்பாற்றுவார்களா என்று தேடுகிறவராயிருக்கிறார். இந்த திறப்பு, திறப்பின் வாசல், திறப்பு என்றால் என்ன அர்த்தம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், நீங்கள் ஆங்கில வேதாகமத்திலே வாசிப்பீர்கள் என்றால் திறப்பு என்பதற்கு அங்கே பிரீச் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரீச் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் அதாவது உடைப்பு, அது உடைந்து போன ஒரு பகுதி. ரெண்டாவது மீறல், மீறி போகிறதான ஒரு காரியம், கட்டளையை மீறுகிறது, பிரேக்கிங் the லா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது கட்டளையை உடைக்கிறது, உடன்படிக்கையை மீறுகிறது அப்படி என்பதாக அந்த வார்த்தைக்கு அர்த்தம் சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே இந்த திறப்பின் வாசல், திறப்பு எப்படிப்பட்ட திறப்பு என்று சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், தேவாதி தேவனுடைய உடன்படிக்கையை அவர்கள் மீறினபடினாலே அங்கே ஒரு திறப்பு, ஒரு அழிவு ஏற்பட போகிறது. அந்த அழிவு ஏற்படாமல் இருப்பதற்காக அந்த திறப்பின் வாசலிலே மோசே நிற்கிறார். தேவாதி தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்த உடன்படிக்கையை அவர்கள் மீறினபடினாலே அந்த மீறப்பட்டதான அந்த பிரிட்ஜ், அந்த திறப்பு, அந்த பகுதியை அவன் தடுப்பதற்காக இப்பொழுது அந்த வாசலிலே மோசே நின்று கொண்டிருக்கிறார். உடன்படிக்கை மீறினது ஒரு திறப்பாகி போனது. அதைத்தான் திறப்பின் வாசலிலே நின்றான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உடன்படிக்கை மீறி போன ஜனங்களை காப்பாற்றும்படியாய், தேவாதி தேவனின் கோபத்தை ஆற்றும்படியாய் அவன் மோசே திறப்பின் வாசலிலே நின்றான். ஒரு பெரிய பட்டணம் ஒன்றிலே அதன் மைய பகுதியிலே ஒரு சிறுவனின் சிலை ஒன்று அழகாக அலங்கரிக்கப்பட்டு ஒரு மையமான பகுதியில் வைக்கப்பட்டிருந்ததாம். அந்த சிலையை போவோரும் வருவோரும் ரொம்ப மரியாதை செலுத்தி அந்த சிறுவனுக்கு நமஸ்காரம் பண்ணி கடந்து போனார்களாம். அவ்வளவு மேன்மையாக அந்த சிலை அந்த பட்டணத்திலே நடு மையப்பகுதியில் வைக்கப்பட்டிருந்ததாம். ஏன் என்று கேட்டால், அந்த பையன் பன்னிரண்டு வயதுடைய அந்த பையன் பள்ளிக்கூடத்திலிருந்து வரும்போது திரும்பி வரும்போது ஏதோ ஒரு சல சல என்று ஒரு சத்தத்தை கேட்டார். ஒரு தண்ணீர் விழுகிறது போல ஒரு சத்தம். அப்போ ஓடி சென்று பார்த்திருக்கிறார். அங்கே ஒரு பெரிய தடுப்பு சுவர். அந்த பட்டணம் வந்து கடல் மட்டத்திற்கு கீழான ஒரு பகுதியாக இருந்தபடினாலே கடல் நீர் உள்ளே வரக்கூடாது என்று ஒரு பெரிய தடுப்பு சுவர் எழுப்பி இருக்கிறார்கள். அந்த தடுப்பு சுவரிலே ஒரு சிறிய திறப்பு, ஒரு ஓட்டை விழுந்து அந்த தண்ணீர், கடல் தண்ணீர் அந்த ஓட்டையின் வழியாக அந்த பகுதி பட்டணத்திற்குள்ளே வருகிறது. அப்பொழுது இந்த பையன் என்ன நினைக்கிறார், கொஞ்ச நேரம் இந்த பகுதியில் இந்த ஓட்டை திறப்பு இப்படியே வந்து கொண்டிருந்தால் இந்த திறப்பு பெரிதாகி இந்த கடல் நீரெல்லாம் இந்த பட்டணத்திற்கு வந்து பட்டணம் அழிந்துவிடும். அதனால் என்ன செய்யலாம், இந்த திறப்பை நான் அடைக்கலாமே என்று சொல்லி அவன் அந்த திறப்பிலே எதெல்லாமோ வைத்து பார்த்திருக்கிறார். ஒன்றுமே நடக்கவில்லை. எல்லாம் மண்ணாகி கரைந்து கொண்டிருக்கிறது, எதுவும் நிற்கவில்லை. கையை வைத்து பார்க்கிறார், ஒரு விரலை வைத்து அடைக்கிறார், பெரிதாக இருக்கிறது. ஆக கடைசியில் அவன் கையை வைக்கிறார், ஒரு கையை அந்த தூரத்துக்கு விடுகிறார். அந்த அடைப்பு அடைந்து விடுகிறது, நின்று போகிறது. தண்ணீர் வருவது நின்று போய்விட்டது. கையை எடுத்தால் திறப்பாகிவிடும், தண்ணீர் வந்துவிடும். கூப்பிட்டு பார்க்கிறார், யாருமே வரவில்லை. பையன் அப்படியே அந்த கையை அந்த திறப்பிலே வைத்துக்கொண்டு, அந்த துவாரத்திலே வைத்துக்கொண்டு இரவு முழுவதும் அந்த பனியிலே நின்று அப்படியே நின்று பனிக்கட்டியாகி மரித்து போனான். ஆனால் அவன் கையை எடுக்கவே இல்லை. அந்த திறப்பை இருந்து கையை அவன் எடுக்கவே இல்லை. எடுத்தா தண்ணி வந்து பட்டணம் அழிந்து போகும். காலையில் வந்து அவர்கள் பார்த்தார்கள், ஏதோ ஒரு பையன் அந்த சுவர் ஓரமாக இருக்கிறதை பார்க்கிறார்கள். வந்து பார்த்தால் பிணமாக மரித்த நிலையிலே அந்த சிறுவன் அந்த சுவர் ஓரமாக ஓடிக்கொண்டிருந்தானா. அவன் கையை எடுத்து பார்த்தால் அதில் ஒரு பெரிய திறப்பு ஓட்டை இருந்திருக்கிறது. அது வழியாக தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. அப்பொழுது மக்களெல்லாம் புரிந்து கொண்டார்களாம், இந்த திறப்பின் வழியாக தண்ணீர் வந்திருக்குமே என்றால் இந்த பட்டணம் அழிந்து போயிருக்கிறோம். ஆனால் இந்த சிறுவன் அழிவை காக்கும்படியாய் அந்த திறப்பின் வாசலிலே அவன் கையை வைத்து அடைத்து இருக்கிறார் என்று மக்கள் புரிந்து கொண்டார்கள். அதனால் அவனுடைய சிலை அந்த பட்டணத்திலே மகிமையான ஒரு இடத்தில் வைக்கப்பட்டிருந்ததாக இது கதையல்ல, உண்மை சம்பவம். திறப்பின் வாசலிலே மோசே நின்றான். திறப்பின் வாசலிலே மோசே நிற்காமல் இருந்திருந்தால் இன்று இஸ்ரவேல் என்ற ஒரு ஜனமே இருந்திருக்காது. மொத்தம் அழிந்து போயிருப்பார்கள்.
தேவன் தம்முடைய கோபத்தை ஊற்றி ஜனங்களை அழிக்காதபடிக்கு இன்று இந்த காலங்களிலே ஜனங்களுக்காக, நம்முடைய இந்திய தேசத்திற்காக நாம் திறப்பின் வாசலிலே நிற்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒருவரையும் காணோம் என்று சொன்ன அந்த வார்த்தையை நாம் சரி செய்ய வேண்டும். நாம் இருக்கிறேன் ஆண்டவரே, நாங்கள் இருக்கிறோம், இந்திய தேசத்திற்காக திறப்பின் வாசலிலே நாங்கள் இருக்கிறோம் என்பதாக நாம் இருக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இல்லை என்றால் தேசத்தை காப்பாற்ற முடியாது. தேசத்தை காப்பாற்றுவதற்காக திறப்பின் வாசலில் இருப்பதற்காகத்தான் தேவன் நம்மை பராமரித்து வைத்திருக்கிறார். ஏனென்றால் திறப்பு எல்லா இடத்திலும் இப்போ விக்கிர ஆராதனை தான் பெரிய திறப்பாக இருக்கிறது. விக்கிர ஆராதனை தேவனுக்கு பிடிக்காத ஒரு காரியத்தை தான் இப்பொழுது நம்ம தேசங்களிலே நாடுகளிலே செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் செய்கிறது மட்டுமல்லாமல் செய்ய தூண்டுகிறார்கள், சட்டங்களை மாற்றுகிறார்கள், ஆலோசனையை சொல்கிறார்கள். வேத வசனத்தின்படி பார்க்க வேண்டுமானால் ஆலோசனைகளும் அதற்காக சட்டங்களை போடுகிறவனை கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களெல்லாம் ஆக்கினைக்குரியவர்கள். அவர்களெல்லாம் தப்பிக்க வேண்டும் என்றால் ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. மோசே அங்கு திறப்பின் வாசலிலே நின்றது போல நம்முடைய தேசத்திற்காக இந்த நாட்களிலே நாம் திறப்பின் வாசலிலே நிற்க கடமைப்பட்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்கள் மிக கொடுமையான நாட்கள். உலக மக்கள், உலக தலைவர்கள் யாவரும் தேவன் விரும்பாத விக்கிர ஆராதனை செய்யும்படியாக ஏவப்பட்டிருக்கிறார்கள். பிசாசானவர் அவர்களை வழி நடத்தி கொண்டிருக்கிறார். தேவ கோபம் பற்றி எரிந்து உலக மக்கள் அழிந்து போகாதபடிக்கு நாம் திறப்பின் வாசலிலே நிற்போம். தேவ கோபத்திலிருந்து மக்களை மீட்போம். குமாரன் கோபம் கொள்ளாமல் நீங்கள் வழியிலே அழியாமல் இருக்கும்படிக்கு அவரை அண்டிக் கொள்ளுங்கள், முத்தம் செய்யுங்கள். கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரியும். அவரை அண்டிக் கொள்கிற யாவரும் பாக்கியவான்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் தேவ கோபத்திலிருந்து காக்கப்பட வேண்டுமானால் நாம் அவரை அண்டிக் கொள்ள வேண்டும். விக்கிர ஆராதனை செய்கிற மக்கள் எல்லாம் இயேசுவை அண்டிக் கொள்ள வேண்டும், குமாரனை அண்டிக் கொள்ள வேண்டும். அப்படியாக வேதவசனம் சொல்லுகிறது. அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டதான நாம் அன்று அவர் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டதான மோசே இஸ்ரவேல் ஜனங்களை அழைக்காதபடிக்கு திறப்பின் வாசலிலே நின்றது போல அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டதான நாம் நம்முடைய தேசம் அழிந்து போகாதபடிக்கு, விக்கிர ஆராதனைகளால் மாண்டு போகாதபடிக்கு நாம் இந்த காலங்களிலே திறப்பின் வாசலிலே நின்று மக்களுக்காக ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மோசே அவர்களை அவர் அழிக்காதபடிக்கு அவருடைய உக்கிரத்தை ஆற்றும் பொருட்டு அவருக்கு முன்பாக திறப்பின் வாசலிலே நின்றார். தெரிந்து கொள்ளப்பட்டதான தேவஜனமாகிய நாம் மோசேயைப் போல திறப்பிலே நின்று தேசத்தின் ஜனங்களை காப்போம், அவர்களுக்காக ஜெபிப்போம். ஆமென். அல்லேலூயா.